அனைவருக்கும் வணக்கம். தினமொரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, நம் வீட்டில் கடிகாரத்தை எந்த திசை நோக்கி மாட்டினால் நமக்கு நன்மை அளிக்கும், எந்த திசை நோக்கி மாட்டக்கூடாது என்பதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். கடிகாரம் என்பது வெறும் நேரம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் நேரத்தை நல்ல நேரமாகவும் மாறுவதற்கு கூட இந்த கடிகாரம் ஒரு காரணமாக இருக்கின்றது. இது நம்மில் பல பேருக்கு தெரியவில்லை. நம் வீட்டிற்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டத்திற்கு நாம் கடிகாரம் மாட்டியிருக்கும் திசையும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு வீட்டில் எந்த திசையில் கடிகாரம் இருக்க வேண்டும், எந்த திசையில் வைத்தால் வீட்டில் வறுமை நீங்கும், குறிப்பாக அது எந்த வண்ணத்தில் இருக்க வேண்டும், எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பல குழப்பங்களுக்கான தீர்வைத்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சுழல்கின்ற காலச்சக்கரத்தை நமக்கு வலியுறுத்துவதே இந்த கடிகாரம்தான். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் கடிகாரத்தை மாட்டி வைக்கவில்லை. வானத்தை பார்த்து, வானத்தில் உள்ள சூரியனை பார்த்துதான் நேரத்தை கணித்தார்கள். அவர்களுடைய முன்னேற்றம் தடைப்படாமல் இருந்ததற்கு வீட்டில் கடிகாரம் இல்லாததும் ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் இது இந்த காலகட்டத்திற்கு சரி வராது. ஆதலால் எந்த திசை நோக்கி கடிகாரம் வைப்பது என்று பார்ப்போம். முதலில் உங்களுடைய வீட்டில் கடிகாரம் இருக்க வேண்டிய திசை வடக்கு திசை. வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அதாவது வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்ட வேண்டும். இப்படி மாட்டினால் அந்த கடிகாரம் தெற்கு முகம் பார்த்து இருக்கும். ஆதலால் உங்கள் வீட்டில் பணம் கஷ்டம் வராது. பொருளாதார சூழ்நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு திசை சுவற்றில் மாட்டப்படும் கடிகாரம் வட்ட வடிவில் இருப்பது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும். அடுத்து கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் மாட்டினால் என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம். அதாவது வீட்டில் குடும்பத் தலைவனின் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் உங்களுடைய வீட்டில் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அப்போது கடிகாரம் மேற்கே பார்த்தவாறு இருக்கும். கிழக்கு பக்கம் நீங்கள் மாட்டும் கடிகாரம் பிரவுன் கலர், அதாவது மரச்சாமான்களின் வண்ணத்தில் இருந்தால் மிகவும் நல்லது.
கிழக்கு பக்கம் மாட்டும் கடிகாரத்தை வட்ட வடிவில் அல்லது சதுர வடிவில் மாட்டிக்கொள்ளலாம். சில பேரது வீட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சப்தம் எழுப்பும் கடிகாரம் இருக்கும். அந்த கடிகாரம் இருந்தால் அதை கிழக்கு பக்கம் மாட்டி வையுங்கள். உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களால் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றிலும் கடிகாரத்தை மாட்ட முடியவில்லை, வடக்கு பக்கம் உள்ள சுவற்றிலும் கடிகாரத்தை மாட்ட முடியவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்யலாம் என்று பார்த்தால் மேற்கு சுவற்றில் கடிகாரத்தை மாட்டி வைத்து கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கத்தில் மட்டும் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. தெற்கு சுவற்றில் கடிகாரத்தை மாட்டவே கூடாது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோமேயானால், கடிகாரத்தில் எப்போதும் முள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதிலிருந்து ஒரு சிறிய அளவு ஒரு சத்தம் எழுந்து கொண்டே இருக்கும். இது நம் காதுகளில் கேட்டிருப்போம். தெற்கு திசை என்பது நம் அனைவருக்கும் பொதுவாக தெரிந்த ஒன்று. யமதர்ம ராஜாவுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் சொந்தமான திசை அது. ஆகவே அவர்களை தொந்தரவு கொடுக்கும் அளவிற்கு சத்தம் எழுப்பும் இந்த கடிகாரத்தை அந்த இடத்தில் மாற்றி வைத்தால் நமக்கு பாவங்கள் சேரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா, ஆதலால் அந்த பாவங்கள் அந்த வீட்டில் உள்ள அனைவருக்கும் சேரும். ஆகவே தெற்கு பக்கம் உள்ள சுவற்றில் இந்த கடிகாரத்தை நாம் மாட்டி வைக்கவே கூடாது. இதுதான் முக்கிய கரணியம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது, நம்முடைய வீட்டில் நேரம் பார்ப்பதற்காக அடிக்கடி பார்க்கக்கூடிய பொருள் கடிகாரம். இந்த கடிகார கண்ணாடியில் நிச்சயம் விரிசலும் அல்லது உடைந்து இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் எதிர்மறை ஆற்றல் நமக்கு உண்டாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. நம்முடைய கால நேரத்தை குறித்து நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் சக்தியும் இந்த கடிகாரத்திற்கு உண்டு. ஆகவே இந்த கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மெதுவாக ஓடவிடக்கூடாது. அதாவது கடிகாரம் எப்போதும் சரியான நேரத்தில்தான் இருக்க வேண்டும். 5 நிமிடங்கள் அதிகமாக வைத்து கொள்ளலாமே தவிர ஒரு நிமிடம் கூட நம்முடைய கடிகாரம் பின்னோக்கி ஓடக்கூடாது என்பதையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு இப்போது நேரம் 10 மணி என்று வைத்துக்கொள்வோம். 10 மணி என்றால் சில பேரது வீட்டில் 9:59 என்று இருக்கும். இப்படி ஒரு நிமிடம் பின்னோக்கி இருந்தால் கூட அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் என்பது இருக்கவே இருக்காது. ஆதலால் எப்போதும் 10 மணி என்றால் 10:01 அல்லது 10:05 என்று நேரத்தை கூட்டி வைத்து கொள்ளலாம். இப்படி வைப்பதால் நம்முடைய முன்னேற்றமும் தடைபடாமல் வளர்ச்சி அடையும். இது கடிகாரத்திற்கு மட்டுமல்ல, நம்மளுடைய செல்ஃபோன், இப்போ மொபைல் எல்லாமே வச்சுருக்கிறோம், அவர்களும் செட்டிங்ஸ் போயிட்டு டைம் மாற்றி வைத்து கொள்ளலாம். அதாவது ஒரு நிமிடம் மேற்கொண்டு வைத்து கொள்ளலாம். இதே போன்று நம் கைகளில் கட்டும் கை கடிகாரமும் ஒரு நிமிடம் அல்லது 5 நிமிடம் கூடுதலாக வைத்து கொள்ளலாம். இப்படி வைத்து கொள்வதால் நமக்கு நன்கு நாளடைவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். எப்போதும் பின்னோக்கி வைக்கவே கூடாது. இதில் நீங்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது, ஓடாத கடிகாரத்தை சுவற்றில் மாட்டி வைக்கவே கூடாது. உங்களுடைய வீட்டில் நிறைய கடிகாரம் இருக்கின்றது என்பதனால் அங்கங்கே கடிகாரம் வைக்கக்கூடாது. குறிப்பாக நிலவாசலுக்கு வெளியில் கடிகாரம் இருக்கவே கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பால்கனியில் கடிகாரத்தை மாட்டி வைத்திருப்பார்கள். அது மிகவும் தவறு. அப்படி வைக்கவே கூடாது. இப்போது தங்களுடைய கவனமெல்லாம் உங்கள் வீட்டில் எந்த பக்க சுவற்றில் மாற்றி வைத்திருக்கிறோம் என்பது பற்றி தான் போகும் உங்களுடைய கவனம். அவர்கள் ஒருவேளை நான் சொன்ன கிழக்கு பக்கம், வடக்கு பக்கம், மேற்கு பக்கம் உள்ள சுவற்றில் மாட்டி இருந்தால் அவர்கள் மாற்றம் செய்ய வேண்டாம். ஒருவேளை தெற்கு பக்கம் உள்ள சுவற்றில் மாட்டியிருந்தால், கடிகாரம் மாட்டி வைத்திருந்தால் அவர்கள் அவசர அவசரமாக வேறு திசை நோக்கி அந்த கடிகாரத்தை எடுத்து மாற்றம் செய்யக்கூடாது. இதற்கான கிழமை, நேரம், திதி பார்த்து நல்ல நேரம் பார்த்து தான் மாற்றம் செய்ய வேண்டும். இதில் கவனமாக செயல்பட வேண்டும். ஒரு கடிகாரத்திற்கு வாஸ்துப்படி எத்தனை எத்தனை விடயங்கள் சொல்லப்படுகின்றது. நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலனடையுங்கள்.
This Video Sponsored by Buymote Shopping app.